வணக்கம் என் அன்பு நண்பர்களே. இன்று நாம் காண இருப்பது விஷ்ணு பகவானின் தசாவதாரங்கள் கதையை. உலகில் அதர்மம் தலையெடுக்கும் போது விஷ்ணு பகவான் உலகில் அவதரித்து உலகை காப்பாற்றுகிறார். பகவான் விஷ்ணு எடுத்த 10 அவதாரங்களின் பட்டியல் தசாவதாரங்கள் ஆகும். இந்த அவதாரங்கள் மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராமர், ராமர், பலராமன், கிருஷ்ணன் மற்றும் கல்கி ஆகும். வாருங்கள், நாம் விஷ்ணு பகவானின் புண்ணிய கதையை காண்போம். மச்ச அவதாரம் மகாவிஷ்ணுவின் முதல் அவதாரம். மச்சம் என்றால் மீன் என்று பொருள். ஒரு சமயம் பிரளய காலத்தில் உலகம் முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கியது. அப்போது வேதங்களை சோமுகாசுரன் என்ற அரக்கன் திருடிக் கொண்டு போய் கடலில் ஒளித்து வைத்தான். இதனால் உலகத்தில் இருந்தவர்களும் தேவர்களும் மிகவும் கஷ்டப்பட்டனர். அவர்களை காப்பாற்றவும் வேதங்களை பாதுகாக்கவுமாக திருமால் மச்ச அவதாரம் எடுத்தார். மச்ச அவதாரம் எடுத்த திருமால் பிரளய காலத்தில் ரிஷிகள் மற்றும் மன்னன் சத்யவிரதன் ஆகியோரை ஒரு பெரிய படகில் ஏற்றிக்கொண்டு அவர்களை வெள்ளத்திலிருந்து காப்பாற்றினார். மேலும் சோமுகாசுரனை வதம் செய்து வேதங்களை மீட்டெடுத்து உலகிற்கு திரும்பக் கொண்டு வந்தார். கூர்ம அவதாரம் தேவர்களும் அசுரர்களும் மேருமலையை மத்தாக வைத்து வாசுகி பாம்பை கயிறாகக் கொண்டு அமிர்தம் பெறுவதற்காக பாற்கடலை கடைந்தனர். திருப்பாற்கடலை கடைகையில் அப்போது மேருமலை கடலில் மூழ்கியது. இந்த சூழ்நிலையில் தேவர்கள் மகாவிஷ்ணுவை அணுகினர். மகாவிஷ்ணு தனது கூர்ம அவதாரத்தின் மூலம் ஒரு மிகப்பெரிய ஆமையாக மாறி கடலின் அடிப்பகுதியில் சென்று மேரு மலையை தனது ஓட்டின் மீது தாங்கி அது மீண்டும் அடியில் மூழ்காமல் பாதுகாத்தார். இதன் விளைவாக அமிர்தம் மற்றும் பிற அரிய பொருட்கள் தேவர்களுக்கு கிடைத்தன. வராக அவதாரம் பூமி தாயை காக்க மகாவிஷ்ணு எடுத்த மூன்றாவது அவதாரம் வராக அவதாரம். இரண்யாட்சன் என்ற அரக்கன் உலகத்தை அழிக்கும் விதமாக பூமியை பாதாளத்திற்கு கொண்டு சென்றான். தேவர்கள் மற்றும் உலக மக்கள் பிரம்மனிடம் உதவி கேட்டனர். பிரம்மனின் வேண்டுதலுக்கு இணங்க மகாவிஷ்ணு வராக வடிவத்தை எடுத்துக்கொண்டார். வராகமூர்த்தி பற்களால் தாங்கி மேலே கொண்டு வந்தார். பன்றி வடிவிலிருந்த பகவான் இரண்யாட்சனுடன் போர் செய்ய தயாரானார். இந்த போர் இரண்டு மலைகள் மோதுவது போல மிகக் கடுமையாக இருந்தது. இறுதியில் வராகமூர்த்தி இரண்யாட்சனைக் கொன்று பூமியை மீட்டு உலகிற்கு வழங்கினார்.
நரசிம்ம அவதாரக் கதை என்பது அசுரன் இரண்யகசிபுவின் கொடுங்கோன்மையை அடக்கி தனது பரமபக்தனான பிரகலாதனை காக்க மகாவிஷ்ணு எடுத்த அவதாரமாகும். இரணியன் பல வரங்களை பெற்றான். அதாவது எந்த மனிதனாலும் அல்லது மிருகத்தினாலும் அவனை பகலிலோ இரவிலோ கொல்ல முடியாது என்ற வரத்தை பெற்றான். இரணியனின் மகன் பிரகலாதன் மகாவிஷ்ணுவின் சிறந்த பக்தனாக இருந்தான். இரணியன் இதைக் கண்டு சீற்றமடைந்து பிரகலாதனை மிரட்டி பார்த்தான். உன் விஷ்ணு எங்கே இருக்கிறான் என்று இரணியன் பிரகலாதனை கேட்டபோது பிரகலாதன் எல்லா இடத்திலும் இருக்கிறார் என்று பதிலளித்தான். பிரகலாதன் சொன்னதை நிரூபிக்க இரணியன் தன் கோடாலியால் ஒரு தூணை உடைத்தான். அந்த தூணிலிருந்து சிம்மத்தின் தலையும் மனித உடலும் கொண்ட நரசிம்மமூர்த்தி அவதரித்தார். இரணியனை எடுத்து மனிதனும் அல்ல மிருகமும் அல்லாத நிலையில் மாலை மயங்கும் நேரத்தில் பகல் இரவு அல்ல தன் மடியில் வைத்து தன் நகங்களால் கிழித்துக் கொன்றார். வாமன அவதாரம். மகாபலி சக்கரவர்த்தி பிரகலாதனது பேரனாக இருந்தபோதிலும் உலகை முழுவதும் தன் ஆட்சியின் கீழ் கொண்டுவர விரும்பினார். அதற்காக ஒரு மாபெரும் யாகம் செய்யத் தொடங்கினார். மகாபலியின் இந்த பேராசையை அடக்க விஷ்ணு ஒரு குள்ளமான பிராமணச் சிறுவனின் வடிவில் யாகசாலைக்குச் சென்றார். வாமனன் மகாபலியிடம் 3 அடி மண் கேட்டார். மகாபலி தன் வாக்கின்படி 3 அடி மண் கொடுக்க முன்வந்தார். வாமனன் தனது முதல் அடியாக பூமி முழுவதையும், இரண்டாம் அடியாக வானத்தை முழுவதையும் அளந்தார். மூன்றாவது அடியை வைக்க இடமில்லாமல் தவித்த வாமனன் மகாபலியின் தலையில் தனது மூன்றாம் அடியை வைத்தார். இதனால் மகாபலி பாதாள உலகிற்கு அனுப்பப்பட்டார். மகாபலி தனது அதிகாரத்தை இழந்தாலும் விஷ்ணுவிடம் பக்தி செலுத்தி தான் செய்த தவறை ஏற்றுக்கொண்டு விஷ்ணுவின் ஆசியுடன் பாதாளத்தில் ஆட்சி செய்தார். பரசுராமர் அவதாரம். பரசுராமர் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரம். ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகாதேவிக்கும் மகனாக பிறந்தார். சிவபெருமானிடமிருந்து பரசு பெற்றதால் பரசுராமர் என்று பெயர் பெற்றார். இவர் சிரஞ்சீவியாகவும் கருதப்படுகிறார். தந்தை சொல்லை தட்டாமல் தாயின் தலையை வெட்டினார். பின்னர் வரம் கேட்டு தாயையும் சகோதரர்களையும் உயிர்ப்பித்தார். கார்த்தவீரிய அர்ஜுனன் பிராமணர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தியதால் பரசுராமர் அவரை கொன்றார். பிறகு 21 முறை பூமியை க்ஷத்திரியர்கள் இல்லாமல் ஆக்கினார். இன்றும் மகேந்திர மலையில் தவம் செய்வதாக நம்பிக்கை உள்ளது. பரசுராமர் கதையில் தந்தையின் சொல்லை காக்கும் புனிதமும் க்ஷத்திரியர்களை அடக்கிய வீரமும் தவத்தின் சக்தியும் வெளிப்படுத்தப்படுகின்றன.
ராம அவதாரம் பகவான் விஷ்ணுவின் ஏழாவது அவதாரம். தசரதன் அரசன் அயோத்தியை அரசாண்டு வந்தான். அவனுக்கு கோசலை, கைகேயி, சுமத்ரை என்ற மூன்று மனைவியர் உண்டு. தசரதனின் முதல் மனைவி கோசலைக்கு ராமராக பிறந்தார். இரண்டாம் மனைவி கைகேயிக்கு பரதன், மூன்றாம் மனைவி சுமத்திரைக்கு லக்குவன், சத்துருக்கன் பிறந்தனர். விசுவாமித்திரர் ராமனையும் லக்குவனையும் அழைத்துக் கொண்டு மிதிலை சென்றார். ஜனகன் என்ற மன்னன் மிதிலையை ஆண்டு வந்தான். அவனுக்குச் சீதை என்ற ஓர் அழகிய மகள் இருந்தாள். தம்மிடம் உள்ள வில்லை வளைப்பவருக்குச் சீதையை திருமணம் செய்து கொடுப்பதாக அவன் அறிவித்திருந்தான். ராமர் அவ்வில்லை வளைத்து முறித்தார். ஜனகன் மகிழ்ந்து தன் மகள் சீதையை ராமருக்கு திருமணம் செய்து கொடுத்தான். கைகேயி தசரதனிடம் பிடிவாதம் செய்து தம்மகன் பரதன் நாடாளும்படியாகவும் ராமர் 14 ஆண்டு காடாளும்படியாகவும் உறுதிமொழி வாங்கிவிட்டாள். தந்தை சொற்படி ராமர் உடனே காட்டிற்குச் சென்றார். சீதையும் லக்குவனும் உடன் சென்றனர். தன் மனைவியான சீதையை ராவணன் கடத்திச் சென்றதால் ராமர் தன் தம்பி லக்குவனுடன் ராவணனை தேடிச் சென்றார். இந்த காலகட்டத்தில் ராமர் அனுமான், சுக்ரீவன் போன்ற வானரர்களின் உதவியை பெற்றார். அனுமான் மற்றும் வானர படையின் உதவியுடன் ராமர் கடலைத் தாண்டி ராவணனை போரிட்டு வென்றார். சீதையை மீட்ட பிறகு ராமர் அயோத்திக்கு திரும்பி அரியணை ஏறினார். பலராமர் அவதாரம் பெருமாளின் அவதாரங்களில் இது எட்டாவது அவதாரமாகும். கோகுலத்தில் விஷ்ணுவின் அம்சமாக வசுதேவருக்கு பிறந்த பிள்ளை பலராமன். பெருமாள் வெண்ணிறத்தில் தோன்றிய அவதாரம் இது. கம்சன் தந்திரமாக வசுதேவரையும் தேவகியையும் சிறையிட்டான். தன் அசுர நண்பர்களுடன் சேர்ந்து யதுகுலத்தாரை அழிப்பதிலேயே குறியாக இருந்தான். தேவகிக்கு பிறந்த 6 குழந்தைகளையும் கொன்றான். ஏழாவது சிசுவை தேவகி கருத்தரித்தாள். அந்த கருவில் ஆதிசேஷனே உருவானான். அச்சமயம் மகாவிஷ்ணு தனது யோக மாயை மூலம் ஓர் ஏற்பாடு செய்தார். அவர் தேவியை வரவழைத்து, தேவி, வசுதேவருக்கு ரோகிணி என்ற வேறு ஒரு மனைவி உண்டு. அவளை அவர் ஆயர்பாடியில் ரகசியமாக ஒளித்து வைத்திருக்கிறார். மதுராபுரியில் சிறையில் வாடும் தேவகியின் வயிற்றில் ஆதிசேஷன் கருக்கொண்டிருக்கிறான். நீ அந்த குழந்தையை ரோகிணியின் கர்ப்பத்திற்கு மாற்றிவிடு. அத்துடன் நீ நந்தகோபன் மனைவி யசோதையிடம் பெண்ணாக பிறக்க வேண்டும். நான் தேவகியின் வயிற்றில் திரவதாரம் செய்யப் போகிறேன். வைஷ்ணவி என்றும் பின்னர் மக்கள் உன்னை வழிபடுவார்கள் என்றார். பரந்தாமன் கட்டளைப்படி மாயாதேவி தேவகியின் கர்ப்பத்திலிருந்து குழந்தையை ரோகிணி கர்ப்பத்திற்கு மாற்றினாள். ரோகிணியின் மைந்தனாக ஆதிசேஷன் பிறந்தான்.
அவனுக்கு யதுகுல குருவாகிய கர்கர் பசுமடத்தில் சடங்குகளை செய்து ராமன் என்று பெயரிட்டார். இவன் நல்ல பலசாலியாக இருப்பான் என்பதால் இவனை பலராமன் எனப் பெயரிட்டு அழைப்போம். பலராமன் தனது குழந்தை பருவத்தை கிருஷ்ணருடன் பிருந்தாவனத்தில் மாட்டு வளர்ப்பதில் கழித்தார். அவர்கள் குழந்தை பருவத்தில் பல குறும்புத்தனத்தை செய்திருக்கிறார்கள். சில சமயங்களில் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டும் கொள்வார்கள். அவர்களை கொல்ல அனுப்பப்பட்ட பல அசுரர்களையும் பலராமன் தோற்கடித்தார். அவர்களைக் கொல்ல கம்சன் அனுப்பிய அசுரரான தேனுகாவை கொன்றார். மேலும் கம்சன் அனுப்பிய மல்யுத்த வீரர்களான முஷ்டிகா மற்றும் பிரலம்பாவையும் அவர் கொன்றார். பீமரும் துரியோதனனும் பலராமனின் சீடர்களாக இருந்தனர். பலராமர் பீமன் மற்றும் துரியோதனுக்கு போரில் சண்டையிடும் திறமையை கற்றுக் கொடுத்தார். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையிலான குருக்ஷேத்ரா போரின் போது அவர் நடுநிலையாக இருக்க முடிவு செய்தார். கிருஷ்ண அவதாரம். பெருமாளின் அவதாரங்களில் இது ஒன்பதாவது அவதாரமாகும். வசுதேவருக்கும் தேவகிக்கும் குழந்தையாக மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் கிருஷ்ணாவதாரம். இந்த அவதாரத்தில் கண்டவர்தம் மனதை கவரும் அழகுடன் கோபியர் கொஞ்சும் ரமணனாக விளங்கினான். கம்சனை கொன்றும் பஞ்சபாண்டவரை காத்துமும் தர்மத்தை நிலைநாட்டினார். மதுராவில் ஒரு சுபமுகூர்த்த வேளையில் தேவகியை கைப்பிடித்தார் வசுதேவர். திருமணம் முடிந்தவுடன் மணமக்களை மணமகளின் சகோதரன் அவளது புகுந்த வீட்டில் கொண்டு விடுவது அக்கால வழக்கம். தேவகிக்கு உடன் பிறந்த சகோதரர்கள் இல்லை என்பதால் பெரியப்பா மகன் கம்சன் தன் தங்கையை தேரில் அழைத்துச் சென்றான். அப்போது வானம் அதிர்ந்தது. அங்கிருந்து ஒரு குரல் எழுந்தது. நில்லு கம்சா, மாயக்குரலே, யார் நீ என்ற கம்சனுக்கு பதிலாக பயங்கர சிரிப்பொலி வானிலிருந்து எழும்பியது. மூடனே, யமனுக்கு யாராவது தேரோட்டுவார்களா? உன்னைப் போல் மடையர்கள்தான் உண்டா? யார் அந்த யமன் என்கிறாயா? உனது சகோதரியின் வயிற்றில் பிறக்கப் போகும் எட்டாவது குழந்தைதான் அது. கம்சன் உடனே கோபத்தில் தேவகியையும் வசுதேவரையும் சிறையில் அடைத்து துன்புறுத்த ஆரம்பித்து விட்டான். வசுதேவருக்கு பிறந்த குழந்தைகள் அஷ்டவசுக்கள் எனப்பட்டனர். இவர்கள் ஒரு சாபத்தின் விளைவாக பூமியில் பிறந்து உடனே இறந்து இறைவனை அடைய விரும்பினர். அதன்படி அவர்களில் 6 பேர் இறையடி சேர்ந்து விட்டனர். இப்படியிருக்க ஏழாவது குழந்தையாக தேவகியின் வயிற்றில் பிறக்க கிருஷ்ணர் தன்னை தாங்கும் ஆதிசேஷனை அனுப்பி வைத்தார். இவரே பலராமர் ஆவார்.
கிருஷ்ணர் தேவகியின் கர்ப்பத்தில் இருந்தார். ஒரு நன்னாளில் குழந்தை பிறந்தது. பிறந்த குழந்தையை வசுதேவர் பார்த்தார். பரவசத்தின் உச்சிக்கே போய்விட்டார். குழந்தை பெருமாள் விஸ்வரூபம் எடுத்தார். என்னை பெற்ற புண்ணியவதிக்கும் என் தந்தை வசுதேவருக்கும் நமஸ்காரம். தாயே, நீங்கள் என்னை கோகுலத்துக்கு எடுத்துச் செல்லுங்கள். அங்கே வசுதேவரின் நண்பர் நந்தகோபனுக்கு பிறந்துள்ள பெண் குழந்தையை இங்கே கொண்டு வந்து விடுங்கள். என்னை நந்தகோபரின் மனைவி யசோதையிடம் கொடுத்து வளர்க்கச் சொல்லுங்கள். மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு சாதாரண குழந்தையாக உருமாறிவிட்டார். வசுதேவர் குழந்தையை எடுத்துப் போகும் ஏற்பாட்டைச் செய்தார். சப்தமின்றி வசுதேவர் கண்ணனை யசோதையின் அருகில் கிடத்தினார். பெண் குழந்தையை எடுத்து கூடையில் வைத்துக் கொண்டு சிறைக்கு வந்து சேர்ந்தார். தேவகிக்கு குழந்தை பிறந்துவிட்டதென்ற செய்தி கம்சனுக்கு பறந்தது. மிகப்பெரிய வாளுடன் வசுதேவர் பூட்டப்பட்டிருந்த அறைக்குள் புகுந்தான் கம்சன். குழந்தையின் கால்களை பிடித்தான். தலையை சுவரில் ஓங்கி அடித்தான். அவ்வளவுதான். மதுராபுரியே கிடுகிடுக்கும் வகையில் ஓங்கி ஒலித்த சிரிப்புடன் ஒய்யாரமாய் வளர்ந்து நின்றது அந்த குழந்தை. அவள் விஷ்ணுவின் சகோதரி. உலகை காக்கப் போகும் துர்க்கை கர்ஜித்தாள். உன்னை கொல்லப் போகிறவன் பிறந்து விட்டானடா. அவன் ஒளிந்து வளர்கிறான். உன் அழிவு நெருங்கிவிட்டது. இப்படியாக சொல்லி மறைந்தாள் தேவி. கிருஷ்ணரும் கோகுலத்தில் யசோதையின் மகனாக வளர ஆரம்பித்தார். யசோதையின் செல்லக் குழந்தையாக வளர்ந்த கிருஷ்ணர் கோகுலம் மற்றும் பிருந்தாவனத்தில் பல அற்புத லீலைகளைச் செய்தார். தன் மாமன் தன்னை கொல்ல செய்த அனைத்து சதிவேலைகளையும் தகர்த்து பல அற்புத லீலைகளை செய்து வந்தார் கிருஷ்ணர். நந்தகோபனின் வீட்டில் வளர்ந்த கண்ணன் பல சாகசங்களை நிகழ்த்தி பூதனை, சகடாசுரன் போன்ற அரக்கர்களை அழித்தான. யமுனை ஆற்றுக்குள் தங்கியிருந்த காளிங்கன் என்ற நாகப்பாம்பை அடக்கி மக்கள் நிம்மதியாக வாழ வழி செய்தார். கிருஷ்ணரின் குழந்தை பருவத்திலும் பதின்ம வயதிலும் அவர் பிருந்தாவனத்தில் வாழ்ந்தபோது ராதையை ஆழ்ந்து நேசித்தார். அவளுடைய அன்பும் அவருடைய அன்புமே அவர்களின் தெய்வீகப் பிணைப்பிற்கு அடித்தளமாக அமைந்தது. திருமணத்திற்கு அப்பாற்பட்ட அவர்களின் பந்தம் உலக இன்பங்களுக்கு மேலான ஆன்மீக அன்பை குறிக்கிறது. வளர்ந்த பின்னர் கிருஷ்ணர் மதுராவிற்கு திரும்பி கம்சனை வதம் செய்து தன் தாய்வழி தாத்தாவான உக்கிரசேனரை மீண்டும் அரியணையில் அமர்த்தினார். பின்னர் கிருஷ்ணர் துவாரகையை தலைநகராகக் கொண்டு ஆட்சி செய்தார். மகாபாரதத்தில் கிருஷ்ணர் பாண்டவர்களின் நண்பராகவும் வழிகாட்டியாகவும் உபதேசியாகவும் செயல்பட்டார். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே அமைதியை ஏற்படுத்த துரியோதனன் சபைக்கு தூது சென்றார்.
குருட்சேத்திர போரின் போது அர்ச்சுனனுக்கு பாதையில் ஏற்பட்ட தர்ம சங்கடத்தை போக்கி பகவத்கீதையை உபதேசித்தார். அதன் மூலம் தர்மம் மற்றும் கடமைகளைப் பற்றி அறிவுறுத்தினார். பகவான் கிருஷ்ணரின் இந்த வரலாற்றை படித்தவர்கள் இப்பிறவியில் எல்லா இன்பமும் பெறுவது உறுதி. கல்கி அவதாரம் என்பது விஷ்ணு பகவானின் 10வது மற்றும் இறுதி அவதாரமாகும். கல்கி பகவான் கலியுகத்தின் முடிவில் தோன்றி உலகத்தில் உள்ள தீமைகளையும் துன்மார்க்கர்களையும் அழித்து தர்மத்தை மீண்டும் நிலைநாட்டுவார். கலியுகத்தின் இறுதியில் தோன்றி உலகை அழிக்கும் தீமைகளை அழித்து புதிய சத்தியயுகத்தை தொடங்குவர். கல்கி பகவான் வெள்ளி குதிரையின் மீது வாள் ஏந்தியவாறு வந்து தீயவர்களை அழிப்பார். பல லட்சக்கணக்கான ஆண்டுகளாக இந்த பூமியில் தேங்கிய கழிவுகளை வெறும் 12 மணி நேரத்தில் கல்கி பகவான் துடைத்து இந்த பிரபஞ்சத்தை தூய்மைப்படுத்தி தர்மம், ஒற்றுமை நிறைந்த பிரபஞ்சத்தை உருவாக்குவார். இதுவே மகாவிஷ்ணுவின் தசாவதாரங்களின் புண்ணிய கதை. மகாவிஷ்ணுவின் 10 அவதாரங்களின் தத்துவப்படி வாழ்வியலில் யாருக்கும் துன்பம் ஏற்படுத்தாமல் வாழ்ந்தால் கண்டிப்பாக நாம் அனைவரும் வைகுண்டத்தில் பகவான் விஷ்ணுவின் பாத அருகில் செல்லும் வாய்ப்பை பெறுவோம். அனைவருக்கும் நன்றி. உங்கள் ஆதரவை தொடர்ந்து அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.